Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
மூட நம்பிக்கை பேச்சாளரான mahavishnu அவர்கள் ஆஸ்திரேலியாவிலிருந்து சென்னைக்கு வந்து இறங்கின உடனே ஏர்போர்ட்ல வச்சே சைதாப்பேட்டை போலீஸ் கைது பண்ணாங்க. இன்னைக்கு அவர் சிறையிலும் அடைக்கப்பட்டிருக்கிறார். இந்த சூழ்நிலையில அவரை எதிர்த்து கேள்வி கேட்ட தமிழ் ஆசிரியரான மாற்றுத்திறனாளி ஆசிரியரான சங்கர் அவர்களை பாஜகவினர் இப்ப குறிவைத்து சமூக வலைதளங்கள்ல பேசுவதை பார்க்க முடியுது. அவர் ஒரு கிறிஸ்துவர், அதனாலதான் இந்து மதத்தை இப்படி கேள்வி கேட்கிறார், இப்படி ஆன்மீக சொற்பொழிவுக்கு எதிராக பேசுகிறார் அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்கள்ல பல்வேறு கருத்துக்களை பார்க்க முடிஞ்சுச்சு. பொதுவாகவே பாஜகவினரை பொறுத்த வரைக்கும் சமூக வலைதளங்கள்ல பொய்களை தான் பேசுவாங்கன்னு சொல்லிட்டு கடந்து போனாலும் கூட இது ஊடக விவாதம் வரைக்கும் வந்திருக்கிறது. ஊடகத்துல கலந்து கொண்ட பாஜகவினர் கூட இந்த கருத்தை வந்து பரப்புறாங்க, அவர் ஒரு கிறிஸ்தவர் அதனாலதான் அப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி.
அதுல வந்து ஒரு கண் பார்வையற்ற ஒரு சகோதரர் வந்து அதுக்கு கருத்து தெரிவிக்கிறாரு. அவருடைய மதம் குறித்தும் ஒரு சர்ச்சை வந்திருக்குது. அவர் இந்து மதத்தை சாராத சிறுபான்மை இனத்தை சேர்ந்தவர்னு ஒரு இல்ல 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 ஆதாரங்கள் இல்ல, ஒரு தகவல், ஒரு தகவல் எங்கிட்ட ஆதாரம் கிடையாது.
இல்ல, இதெல்லாம் தவறான தகவலுங்க. என்ன ஆதாரம் வச்சிருக்கீங்க? என்ன ஆதாரம் வச்சிருக்கீங்க? என்ன ஆதாரம் வச்சிருக்கீங்க? போற போக்குல ஒரு விவாதத்துல வந்து சரி இல்ல, இதுதான் பிரச்சனை.
இல்ல இல்ல ஒரே ஒரு நிமிஷம்.
தொடர்ச்சியாக mahavishnuக்கு எதிராக ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே கருத்து கூறி கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில mahavishnuக்கு ஆதரவாக பாஜக நிற்கிறது. அதையும் தாண்டி தமிழ் ஆசிரியரை குறிவைத்து இப்படி பிரச்சாரம் பண்ணுவதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
வதந்தி பரப்புவோர் எல்லோரும் ஓர் அணியில் திரண்டிருக்கிறார்கள் என்றுதான் இதை அணுக வேண்டும். காரணம், mahavishnuவே வதந்தி பரப்புகிற ஒரு நபராகத்தான் எல்லா இடங்களிலும் பேசி வந்திருக்கிறார். விந்தை கொண்டு வந்து இங்கே சேமிக்க வேண்டும், விவேகானந்தர் அப்படித்தான் சேமித்திருக்கிறார் என்றெல்லாம் அவர் பேசிய அந்த பேச்சுக்கள் கூட ஒரு வகையில் வதந்தி தான். நீங்கள் ரொம்ப தெளிவாகவே குறிப்பிட்டீர்கள், மூட நம்பிக்கை பேச்சாளர் என்று. ஊடகங்கள் எல்லாம் ஆன்மீக பேச்சாளர்கள் என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எந்த ஆன்மீக பேச்சாளரும் இப்படி பேசியதாக இதுவரை நான் கேள்விப்பட்டதே இல்லை. அப்படி ஒரு பேச்சை அவர் பேசியிருக்கிறார் என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டி இருக்கிறது. எதை தனக்கு கிடைத்த செய்தியாக வைத்து மேடைகளில் mahavishnu பேசினாரோ அதே போன்று வாட்ஸ்அப் போன்ற சமூக வலைதளங்களில் கிடைத்த செய்திகளை மட்டுமே வைத்துக் கொண்டு அந்த ஃபேக்ட் செக் என்று சொல்லப்படுகிற அதனுடைய உண்மைத்தன்மையை கூட ஆராயாமல் அப்படியே அதை ஊடக விவாதங்களில் பேசுவதை சங்கிகள் வாடிக்கையாகவே கொண்டிருக்கிறார்கள். இது ஒன்றும் புதிய அணுகுமுறை கிடையாது. இல்லாததை பேசுவதும், பேசிவிட்டு பேசவில்லை என்று சொல்வதும், அதே போல ஒரு செய்தியை சொல்வதற்கு முன்பாக அதனுடைய உண்மைத்தன்மை என்ன என்பதையெல்லாம் ஆய்வு செய்யாமல் பேசுகிற ஒரு போக்கு எப்போதுமே அவர்களிடத்தில் இருந்திருக்கிறது. அதை இப்போதும் வெளிப்படுத்துகிறார்கள். mahavishnuவே கூட அந்த பள்ளி விவகாரத்தில் தமிழாசிரியர் சங்கர் அவர்கள் ஒரு கேள்வியை எழுப்புகிறார். நீங்கள் இங்கே ஆன்மீகம் குறித்தும் மூட நம்பிக்கை குறித்தும் இம்மை மறுமை குறித்தும் பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? பூர்வ ஜென்மத்தில் செய்த பாவங்கள் புண்ணியங்கள் குறித்து பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது என்று கேட்கிற போது, பாவ புண்ணியம் குறித்து நீங்கள் சொல்லி தந்திருக்கிறீர்களா? நீங்கள் சொல்லி தந்தால் நான் ஏன் இங்க வரப்போகிறேன் என்று சொல்கிறார். பாடத்திட்டத்தில் பாவ புண்ணியத்தை சொல்லித்தர வேண்டிய அவசியம் பள்ளி கல்வித்துறைக்கு எப்போதுமே இருந்ததில்லை. பள்ளி கல்வித்துறை எதை போதிக்க வேண்டுமோ அதைத்தான் பாடநூல்களில் உள்ளடக்கி அதைத்தான் வகுப்புகளில் போதிக்கிறார்கள். ஒருவேளை இவர் சொன்ன குருகுலங்கள் எல்லாம் லட்சக்கணக்கில் மூடிவிட்டார்கள் என்ற ஒரு கணக்கை சொன்னார் அல்லவா, அந்த குருகுலத்தில் வேண்டுமானால் பாவ புண்ணியத்தை போதிப்பார்கள். அதனால் தான் அதை இழுத்து பூட்டிவிட்டு மெக்காலே கல்வி திட்டத்தில் இந்த மாணவர்களுடைய வளர்ச்சிக்கு, இந்த மாணவர்களுடைய அறிவுக்கு உகந்தது எது என்பதை ஆய்வு செய்து கல்வி திட்டமாக நாம் வைத்திருக்கிறோம் என்பது யதார்த்தமான உண்மை என்பது எல்லோருக்குமே தெரியும். இங்க ஒரே ஒரு செய்தி தான் சார். நீங்க ஒரு கருத்தை தெரிவிக்கிற போது அந்த கருத்து ஏற்புடையதா எதிர்ப்புடையதா? அந்த கருத்துக்கு ஏற்புடையது என்று சொன்னால் அதை ஆமோதித்து சொல்ல வேண்டிய கருத்து, எதிர்க்க வேண்டியது என்று சொன்னால் அதை எதிர்த்து பேச வேண்டிய கருத்து. ஒரு கருத்துக்கு இன்னொரு கருத்து தான் இங்கே பதில் சொல்ல வேண்டுமே தவிர சொன்னவர் யார் என்கிற கேள்வி எங்கிருந்து எழுகிறது? சொன்னவனுடைய பெயரை சொன்னால் அவருக்கு ஒரு கருத்து இருக்கு என்று நீங்கள் ஒரு கருத்துருவாக்கத்தை உருவாக்குவதற்கு முயற்சி செய்கிறீர்களா? ஜோசப் சொல்லிட்டா அந்த கருத்துக்கு வேறு ஒரு நிறத்தையும், பஷீர் சொன்னால் அதற்கு வேறு ஒரு நிறத்தையும், ராமசாமி சொன்னால் அதற்கு வேறு ஒரு நிறத்தையும் கற்பிப்பது என்பதுதான் நீங்கள் கருத்தை அணுகுகிற அணுகுமுறை. யார் சொல்லி இருந்தாலும் அந்த கருத்துக்கு எதிர்கருத்து, ஏற்பு கருத்து, இவ்வளவுதானே சார் விஷயம். நீங்கள் அதை ஏற்க வேண்டும், இல்லை என்று சொன்னால் மறுக்க வேண்டும். உங்களுடைய பெயர் என்ன என்று கேட்பதன் மூலமாக ஆசிரியர் சங்கர் யார் என்பதை அடையாளப்படுத்துவதற்கு முயற்சி செய்கிறார் mahavishnu. எந்த நோக்கத்தில் mahavishnu அந்த ஆசிரியரை அடையாளப்படுத்துவதற்கு முயற்சி செய்தாரோ அதே வேலையை தான் இப்போது ஆசிரியர் சங்கர் என்பவர் யார் என்பதை அடையாளப்படுத்துகிற வேலையை பாரதிய ஜனதா கட்சி சேர்ந்திருக்கிறது. ஒரு வகையில் தமிழ்நாட்டுக்கு mahavishnu இப்படி பேசியது நல்லது என்றுதான் நான் நினைக்கின்றேன். ஏனென்று சொன்னால் தமிழ்நாட்டினுடைய தன்மை என்ன என்பதை மீண்டும் ஒரு முறை இந்த விவகாரம் நமக்கு உணர்த்தி இருக்கிறது. இதுதான் தமிழ்நாட்டினுடைய போக்குன்னு. ஏன்னா அயோக்கிய பய பூரா ஒரு பக்கம் சேர்ந்திருக்கலாம். யார் பெண்களுடைய பள்ளியில் போய் பேசியது தவறு, பெண் பிள்ளைகள் இருக்கிற பள்ளியில் பேசுவது ஒரு அயோக்கியத்தனமான போக்கு, அதிலும் இந்த மாதிரியான மூட நம்பிக்கை உள்ள கருத்துக்களை, முட்டாள்தனமான கருத்துக்களை, அறிவியலுக்கு ஒவ்வாத கருத்துக்களை பேசுவது அயோக்கியத்தனம் என்று பேசுகிறார்களோ அவர்கள்தான் தமிழ்நாட்டினுடைய உண்மையான இந்த மண்ணினுடைய மைந்தர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். உடனே அவர்கள்லாம் மண்ணின் மைந்தர்கள் இல்லையான்னு நீங்க சொல்லலாம். கைபர் போலான் கணவாய் வழியாக ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டு வந்தவர்கள் இதற்கு ஆதரவு கரம் நீட்டுகிறார்கள் என்பதை பார்க்கலாம். சென்னையில ஒரே ஒரு கவுன்சிலர், அந்த கவுன்சிலர் அம்மா என்ன சொன்னாங்க, இந்த ஆசிரியரை நீங்க பணியிடை நீக்கம் செய்தீங்கன்னு சொன்னா, பணியிட மாற்றம் செய்தீங்கன்னு சொன்னா ரோட்ல இறங்கி போராடுவோம், நாங்க 3 நாள் ஆச்சே பணியிட மாற்றம் செய்து, எந்த ரோட்ல எந்த சாலை மறியலில் ஈடுபட்டார்கள்? எனவே இவர்கள் எங்கேயும் போராட்டத்தில் ஈடுபட மாட்டார்கள். போராட்டத்துக்கு ஈடுபடுவதென்று வேறு சில கூட்டத்தை வைத்திருக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சியில். அவர்கள் வீதியில் இறங்கி போராடுவார்கள். இவர்கள் எங்காவது வீதியில் இறங்கி இதுவரை போராடி இருக்கிறாரா? ஏன் இப்பதான் மேலாண்மை குழுவுக்கு சிறப்பு வாய்ந்த ஒரு தலைவரை கொண்டு வந்து போட்டிருக்கிறீங்களே பாரதிய ஜனதா கட்சியில, அந்த தலைவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? அவர் வீதியில் இறங்கி சாலை மறியலில் ஈடுபடலாம்ல. அவருக்கு தெரியும் சாலை மறியலில் ஈடுபட்டால் mahavishnuவுக்கு அடுத்த செல்லுல இவரை கொண்டு போய் வச்சிருவாங்க. அதனால் அவர் வீதிக்கெல்லாம் வரமாட்டார் என்பது நம்ம எல்லோருக்கும் நன்றாகவே தெரியும். மொத்தத்தில் இங்கே கருத்துருவாக்கத்தை யார் என்ன மதத்தை பின்பற்றுகிறார்கள், யார் எந்த சாதியில் இருக்கிறார்கள் என்பதை வைத்து கருத்துருவாக்கம் செய்வது என்பது தமிழ்நாட்டுக்கு உகந்த போக்கல்ல. அதை பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து செய்யும். உங்களுக்கு நல்ல ஒரு செய்தி நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு தனியார் தொலைக்காட்சியினுடைய ஒரு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியில இயக்குனர் கரு பழனியப்பன் அவர்கள் நடுவராக இருந்து அந்த நிகழ்ச்சியை நடத்துவாரு. அதுல அர்ஜுன் சம்பத்து ஒரு கருத்தை ஒரு அந்த தொலைக்காட்சியில் விவாதத்தில் பங்கேற்ற ஒருவர் சொன்னவுடன் உங்க பேர் என்னன்னு கேட்பாரு. அப்ப அழகா சொல்லுவாரு கரு பழனியப்பையோ, பேர் எதுக்கு நீ கேட்கிற, பேர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நீ பேரை சொல்லக்கூடாது. இங்க அவர் சொன்ன கருத்துக்கு நீ தெரிவிக்க வேண்டியது எதிர்கருத்து, கருத்துக்கு கருத்து, அவ்வளவுதான். அவர் பேரை கேட்டு நீ கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நீ பேரை சொல்லக்கூடாதுன்னு பாரு. அதுதான் சார் தமிழ்நாட்டினுடைய தன்மை. ஏன்னா பேரை சொல்லிட்டா அதற்கு ஒரு நிறம் பூசுவதற்கு இவர்கள் முயற்சி செய்வார்கள். நான் பல நேரங்கள்ல இந்து சமய அறநிலையத்துறை குறித்த விவாத நிகழ்வுகளுக்கு அழைத்தால் போவதை மறுத்து விடுவேன். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய கருத்து அங்கே பார்க்கப்படாது, Vallam Basheer என்கிற அடையாளம் தான் அங்கே பார்க்கப்படும். அந்த கருத்து தான் போய் சேரும். நான் பேசுகிற கருத்து போய் சேர, அதனால் பெரும்பாலும் அதை நான் தவிர்த்தே விடுவேன். இந்த புரிதல் எல்லாருக்கும் இருக்குமான்னு கேட்டா இது ஒரு வித அச்ச உணர்வு தானே. என்னதான் நீங்க திராவிட இயக்கம் என்று நீங்கள் பேசினாலும், தமிழ்நாட்டில் சமத்துவம் பூத்து குலுங்குகிறது என்று பேசினாலும், இது போன்ற இலைமறை காய்மறையாக ஏதோ ஒரு ஓரத்தில் இருந்து கொண்டிருக்கிற சங்கிகளால் இப்படி ஒரு அவல நிலை நீடிக்கிறது என்பதை தமிழ்நாடு இப்போது புரிந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு மிக சரியான திசையில் பயணிக்கிறது. அதனால் தான் சங்கர் ஆசிரியரை தங்கள் வீட்டு பிள்ளையாக எல்லோரும் கொண்டாடி மகிழ்கிறார்கள். அதற்கு முன்பு சங்கர் ஆசிரியர் நீனா நானா நிகழ்ச்சியில கூட பங்கேற்றிருக்கிறார்னு நான் ஒரு காணொலி என்னுடைய சமூக வலைதளத்துல போட்டிருக்கேன். அதுவரை அந்த ஆசிரியர் யார், எத்தகைய மனம் படைத்தவர், அவர் என்ன செய்திருக்கிறார்னு தெரியாது. இப்ப அவர் என்ன துறையில PhD பண்ணியிருக்கிறாரு, மாற்றுத்திறனாளிகளுக்கான தகுதி தேர்வில் அவர் எத்தகைய மதிப்பெண் பெற்றிருக்கிறார் என்கிற விவரம் வரை தெரிந்து இன்றைக்கு சங்கர் ஆசிரியரை தங்கள் வீட்டில் ஒருவராக எல்லோரும் நினைத்து கொண்டாடுகிற பாங்கு இருக்குல்ல, இதுதான் தமிழ்நாட்டினுடைய தன்மை. இதை ஒரு முறை மீண்டும் நிரூபிப்பதற்காக mahavishnu தன்னையே ஒப்படைத்துக் கொண்டிருக்கிறார் இந்த போராட்டத்தில் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
பஷீர் அவர்களுக்கு நிறம் பூச விடுவார்கள் என்று நீங்க அச்சப்படுறீங்க. ஆனா இங்க சங்கர் என்று தெரிந்த பிறகும் கூட அவருக்கு ஒரு கிறிஸ்தவ சாயத்தை பூசக்கூடிய வேலையில பாஜக ஈடுபடுது. அவர்களை பொறுத்த வரைக்கும் சங்கரா இருந்தாலும் சரி, அது ராமசாமியா இருந்தாலும் சரி, அவர்களுக்கு ஒவ்வாத கருத்துக்களாக இருந்தால் ஏதோ ஒரு நிறத்தை பூசக்கூடிய வேலையில தான் ஈடுபடுறாங்க அப்படின்றத மிக தெளிவாக சொன்னீங்க. இன்னொரு கேள்வி வருது, என்ன அப்படின்னா, அந்த mahavishnu அவர்களை ஏர்போர்ட்ல வச்சு கைது பண்றாங்க. அவருக்கு 15 நாள் சிறை, இப்ப புழல் சிறையில இருக்கிறார். அவரிடம் போலீசார் விசாரணை பண்றாங்க. மேஜிஸ்ட்ரேட் அந்த சிறைக்கு போவதற்கு முன்னாடி அவர்கிட்ட வாக்குமூலம் வாங்கப்படுது. அதுல சித்தர் சொல்லிதான் நான் இதெல்லாம் பேசினேன், என்னுடைய பேச்ச மக்கள் தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்றாரு. இவ்வளவு தூரங்களுக்கு எதிர்ப்பு வருகிறது. அவர் பிளைட்ல வரும்போது கூட ஒரு வீடியோ வெளியிடுறாரு, நான் வந்து விளக்கம் கொடுக்குறேன், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரெல்லாம் பார்க்க போறேன் அப்படின்றாரு. ஆனாலும் வந்து சித்தரை சொல்லிதான் நான் பேசினேன் அப்படின்றாரு. இவ்வளவு எதிர்ப்புகள் வந்தும் இவர் திருந்தவில்லை அப்படின்ற பார்வை தான் வைக்கப்படுது.
இல்ல, இப்போது சித்தரை கைது செய்தா பிரச்சனை தீர்வுக்கு வந்துடும். அந்த சித்தர் யார்? நித்யானந்தாவா, ஜக்கி வாசுதேவா அல்லது பாபா ராம்தேவா என்பதுதான் இங்க இருக்கிற கேள்வி. ஒருவேளை இப்போது இருக்கிற இளைய சங்கராச்சாரியார் கூட அந்த சித்தர் என்று இவர் சொல்லிக் கொள்ளலாம். யார் என்பதை அவர் தெளிவுபடுத்திவிட்டால் தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுப்பதற்கு இன்னும் இலகுவாக. சார், அவருடைய திட்டம் என்பதே வேறு. அவர் காணொலி வெளியிடுகிற போது நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அவர் என்ன மனநிலையில் இருந்தாருன்னா, நாம தமிழ்நாட்டுக்கு வந்தோன்னே ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்த போகிறோம். ஏன்னா விமான நிலைய வாயில்ல நூற்றுக்கணக்கான பத்திரிகையாளர்கள் வந்து குவிவார்கள். அந்த பத்திரிகையாளர்களிடத்துல இந்த கருத்தை நம்ம தெரிவிச்சுட்டு நம்ம கைதாகி ஜெயிலுக்கு போயிட்டோம்னா நம்ம பெயில் வாங்கிடலாம், நம்மை ஒரு ஆதர்ச நாயகனாக இந்த தமிழ்நாட்டு மக்களிடத்திலே காட்டிக் கொள்ளலாம் என்கிற அந்த மமதையோடு தான் வந்தார். ஆனா அவர் எந்த எண்ணத்தோடு வந்தாரோ அந்த எண்ணத்தில் மண்ணெல்லி போட்டது மட்டும் இல்ல, அதை ஒரு 15 அடி குழியில் தள்ளி மூடிவிட்டது தமிழ்நாடு அரசு என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அவர் எந்த விமான நிலையத்தில் எத்தனை மணிக்கு வந்து இறங்கினார் என்பதும் யாருக்கும் தெரியவில்லை. அவர் எத்தனை மணிக்கு கைது செய்யப்பட்டார், யாரால் கைது செய்யப்பட்டார் என்பது கூட பத்திரிகையாளர்கள் சொல்கிற வரை நாட்டு மக்களுக்கு தெரியவே இல்லை. அப்போ ஒரு அமைதியான ஆபரேஷனை தமிழ்நாடு கவர்மெண்ட் ரொம்ப சிறப்பா பண்ணிடுச்சு. உன்னை வெளியில கொண்டு வந்தாதானே நீ பத்திரிகையாளர்களை பார்த்து சித்தர் சொன்னாரு, சித்தப்பா சொன்னாருன்னெல்லாம் பேசுவ. உள்ளேயே வச்சு கைது பண்ணி நேரா கோர்ட்ல கொண்டு போய் ப்ரொடியூஸ் பண்ணிட்டா நீ நீதிபதி முன்னாடி எல்லாத்தையும் சொல்லு, யாரு சொன்னாலும் வேண்டுமானாலும் சொல்லிக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லைன்னு ரொம்ப சிறப்பா இந்த நடவடிக்கையை கையாண்டுக்கிறாங்க. நீங்க சாமியார்கள் கைது செய்யப்படும் போதெல்லாம் பாத்தீங்கன்னா அவன் என்னமோ பெரிய தியாகி போலவே பேசுவான். நீங்க எல்லா சாமியார்களையும் பாருங்களேன், நித்யானந்தா கைது செய்யப்பட்ட காட்சிகள் இன்றைக்கும் என் மனக்கண் முன்னால் இருக்கிறது. உதாரணமா ஒரு பிரபல தனியார் தொலைக்காட்சியில அவர் வந்து அந்த சினிமா நடிகையோடு உல்லாசமாக இருக்கிற காட்சி வருது. அதை வந்து அப்படியே பிளர் பண்ணி காட்டுறாங்க, கொஞ்சம் மறைச்சு அந்த முகத்தை காட்டுகிறார்கள். அன்றிலிருந்து இந்த பரபரப்பு தொத்தி கொன்றது. எல்லா தொலைக்காட்சிகளிலும் பின்பு அது பேசு பொருளானது. இப்ப போல சமூக வலைதளங்களோ அதே மாதிரி யூடியூப் சேனல்ஸோ அந்த அளவுக்கு அதிகமாக இல்லாத காலகட்டம். இல்லைன்னா எல்லா சேனலும் இதையே பேசி இருந்திருப்பாங்க. நித்யானந்தா கைது செய்யப்பட போகிறார். கைது செய்யப்பட போகிற போது கோர்ட்ல போய் நித்யானந்தா ஒரு புதிய கருத்தை சொன்னாரு. அந்த கருத்தை கூட mahavishnu பயன்படுத்திக்கலாம். வேணா நம்ம opinion tamil நேர்காணல அவர் சிறையிலிருந்து பார்த்தாருன்னா பயன்படுத்திக்கிட்டோம். அவர் என்ன சொன்னாருன்னா, நித்யானந்தா நான் ஆம்பளையே இல்லைங்கன்னாரு. இத்தனை பெண்களோடு நீங்க உல்லாசமா இருந்திருக்கிறீங்க, இது தவறு இல்லையான்னு நீதிபதி கேட்கும் போது, நான் ஆம்பளையே இல்லைங்க ஐயா, நான் ஆம்பளையா இருந்தா ஐயா இது தவறா இருக்கும், நான் வந்து மோட்ச நிலையை அடைஞ்சிட்டேங்க ஐயா அப்படின்னு சொல்லி நீதிபதியே கன்ஃபியூஸ் பண்ணிட்டாரு. அது மாதிரி சாமியார்கள் தங்களை வந்து கைது செய்யப்படுகிற போது தங்களுடைய அந்த சீடர்களுக்காக இருக்கட்டும், தங்களை பின்பற்றக்கூடிய அந்த மனிதர்களுக்காக இருக்கட்டும், ஒரு பெரிய நாயகன் போன்ற தோற்றத்தை உருவாக்கி கொள்வதற்காக பதட்டப்படாத மாதிரியே நடிப்பாங்க. நீங்க நல்லா அவருடைய காணொலியை, மகாவிஷ்ணுவினுடைய காணொலியை பாத்தீங்கன்னா அவர் கண்ணிரண்டிலும் அவ்வளவு பயம் தெரியுது. இப்ப கூட ஏன் அவசரமா வந்தாரு? இன்றைய தேதி, இன்னைக்கு தேதி என்ன, 8. இந்த தேதிக்கு ஒரு போஸ்டர் காலையில் பார்க்க நேர்ந்தது. அவர் சிங்கப்பூரில ஒரு நிகழ்ச்சிக்காக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அவருடைய பரம்பொருள் பவுண்டேஷன் சார்பில் சிங்கப்பூர்ல அந்த நிகழ்ச்சி. ஆஸ்திரேலியா பயண திட்டத்தையே மிக விரைவாக முடித்துக் கொண்டு நான் அமைச்சருக்கு பதில் சொல்றேன்னு வந்தார்ல, உண்மையிலேயே அவர் அமைச்சருக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. அமைச்சர் என்ன இவருக்கு பக்கத்து வீட்டுக்காரரா? போய் என்ன என்னை பத்தி என்னமோ பேசுனீங்களே அப்படின்னு சொல்லி அமைச்சர், சார் அவர் இந்த நாட்டினுடைய அமைச்சர், 24 மணி நேரத்துக்குள்ளாக இந்த பிரச்சனையை அணுகி இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர். அவர் தான் ஒரே வார்த்தையில சொல்லிட்டாரு, என்னுடைய பர்மிஷன்ஸ்ல நீ வந்து என்னுடைய வாத்தியார நீ வந்து எவ்வளவு லேசா டீல் பண்ண முடியுமோ அவ்வளவு லைட்டா டீல் பண்ணிட்டு போயிட்ட, உன்னை நான் விடமாட்டேன்னு சேலஞ்ச் பண்ணிட்டாரு. நீ என்ன திரும்ப போய் முடிஞ்சா டேய் அசோக் அப்படின்னு ரஜினிகாந்த் போய் சரத்பாபுவை பார்த்து சவால் விடுவார்ல, எண்ணிப்பார் 18 நாள்ல நான் வெளியில வந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை சந்திக்கிறேன்னு வசனம் பேசுறதுக்காக போறாரா? அதெல்லாம் இல்ல. அவர் வந்ததற்கான பிரதானமான காரணம், அவர் வரவில்லை என்று சொன்னால் லுக் அவுட் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணிருக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட். காவல்துறை லுக் அவுட் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணிடுச்சுன்னா சர்வதேச குற்றவாளியாக இவர் மாறி போவார். இவர் ஆஸ்திரேலியாவுக்கு போனது விசிட்டர்ஸ் போற விசாவுல. அப்போ அந்த விசாவை முடக்குவாங்க. இனி வேற எந்த நாட்டுக்கும் பயணம் மேற்கொள்ள முடியாது. ஒரு முறை லுக் அவுட் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணிட்டாங்கன்னா இன்டர்நேஷனல் இஷ்யூவா அது மாறிடும். உலக நாடுகள் முழுமைக்கும் இருக்கக்கூடிய இமிகிரேஷனுக்கு இவருடைய படம், இவருடைய கடவுச்சீட்டு, இவர் குறித்த விவரங்களை எல்லாவற்றையும் அனுப்பி வைத்து விடுவார்கள் இன்டர்நேஷனல் டிபார்ட்மெண்ட்ல இருந்து. அப்போ அதை அனுப்பிச்ச பிறகு இவர் எந்த விமான நிலையத்துக்கு செக்இன் ஆகுறதுக்காக வர்றாரோ அந்த விமான நிலையத்திலேயே இமிகிரேஷன் ஆபீசர் ரெட் அலர்ட் கொடுத்து இவரை நிப்பாட்டி விமான நிலையத்தினுடைய காவல் அதிகாரிகளிடத்துல அங்கேயே பிடிச்சு ஒப்படைச்சிருவாங்க. அங்கிருந்தே அரெஸ்ட் ஆகி தான் வருவார். இப்ப இவர் பிளைட் ஏறி பேசஞ்சரா வந்தார்ல, அப்படியெல்லாம் வர முடியாது. லுக் அவுட் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணிட்டா இவர் வரும்போதே அக்யூஸ்டா தான் வரணும் அங்கிருந்து. அதிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்வதற்காகத்தான் இவ்வளவு அவசரமா வந்துட்டு இங்க வந்து நான் அமைச்சருக்கு பதில் சொல்றதுக்காக வந்துகிட்டு இருக்கேன், அமைச்சரை நான் நேர்ல சந்திக்கிறதுக்காக வர்றேன்னு சொல்றதெல்லாம் சும்மா புருடா விடுற வேலை. அந்த லுக் அவுட் நோட்டீஸ்ல இருந்து தப்பித்துக் கொள்வதற்காக வந்தார். முறையாக தமிழ்நாடு அரசு அவரை கையாண்டிருக்கு. நீ ஒரு தனி மனிதன், உனக்கே இவ்வளவு விவரங்கள் தெரியும் என்று சொன்னால், நீ சட்டத்தை அவ்வளவு இலகுவாக வளைத்துக் கொள்ளலாம் என்று நினைத்தால் தமிழ்நாடு அரசினுடைய காவல்துறை அதை விட ஒருபடி மேல போய் பணியாற்றணுமா இல்லையா? ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையான காவல்துறைன்னு நம்ம காவல்துறையை பார்த்து மாறு தட்டிக்கிறோம்ல, அந்த காவல்துறை எவ்வளவு பிரமாதமாக வியூகங்களை வகுப்பார்கள் என்பதை இந்த mahavishnu விஷயத்தில் வகுத்திருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
இந்த விஷயத்துல seeman அவர்கள், நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய seeman அவர்கள் இரண்டு கேள்விகளை கேட்கிறாரு. ஒண்ணு எப்படின்னா, அதாவது தலைமை ஆசிரியை அவங்கள மட்டும் நீங்க பணியிட மாறுதல் பண்றீங்க, இதற்கு மேல உள்ள அதிகாரிகள்லாம் நீங்க வந்து என்ன நடவடிக்கை எடுக்கவே இல்லை, கடைநிலை அதிகாரியை மட்டும் காவு வாங்குறதுதான் திராவிட மாடலா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்பி ஒரு அறிக்கையை விட்டுருக்கிறாரு. இன்னொரு பக்கம் mahavishnu என்ன தீவிரவாதியா, அவரையே அப்படி ஏர்போர்ட்ல அவசர அவசரமா கைது பண்றீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாரு. இந்த இரண்டு கேள்விகளும் உங்களோட பதில் என்ன?
அவருக்கு பயம் வந்துருச்சு சார். mahavishnu பேசியதை தமிழ்நாட்டில் நெடுங்காலமா பேசி வருபவர் seeman தானே. பலாப்பழ மரத்தை கட்டி பிடிச்சி பலாப்பழம் காய்க்க வச்ச கதை தெரியுமில்ல உங்களுக்கு? seeman பேசினது நீங்க கேட்டிருக்கிறீங்கல்ல, அது எப்படிப்பட்ட கதை? இந்த விந்து ஏத்தி இங்க கொண்டு வந்து நிறுத்துற mahavishnu கதைக்கு இணையான கதை தான். பலாப்பழம் நீண்ட காலமா பழுக்கவே இல்லையா, எல்லாரும் சொன்னாங்களாம் அந்த மரத்தை வெட்டிட சொல்லி. நம்ம ஐயா நம்மாழ்வார் போய் கட்டி பிடிச்சி, ஏண்டா ராஜா பழம் பழுக்க மாட்டியா, உன்னை பார்த்து எல்லாரும் திட்டுறாங்க பாத்தியானோன்னா மறுநாள் பலாப்பழம் வந்துருச்சான். இந்த கதையை சொன்னவர் யாருன்னா seeman. இப்படி அறிவியலுக்கு ஒவ்வாத கதைகளை, மூட நம்பிக்கைகள் நிறைந்த கதைகளை இந்த மேடையில் நெடுங்காலமாக பேசி வருபவர் seeman. அப்ப அவருக்கு பயம் வராதா? ஏன்னா ஒரே நாள் 2 காணொலி தான் வந்தது, உடனே mahavishnuவை தூக்கிட்டாங்க. நம்ம 10 வருஷமா பேசிட்டு இருக்கோம், இப்ப நம்ம காணொலியெல்லாம் எடுத்து நம்ம பலாப்பழ மரத்தை கட்டிப்பிடிச்ச கதையெல்லாம் எடுத்துட்டாங்கன்னா அறிவியலுக்கு ஒவ்வாத கதையை இவர் பேசுறாரு, பாட்னிக்கே சம்பந்தம் இல்லாத ஒரு சப்ஜெக்ட்ல இருந்து இவர் ஒரு விஷயத்த பேசியிருக்கிறாருன்னு சொல்லி உடனே நம்மளையும் தூக்கிட்டா என்ன பண்றதுன்றதுக்காக அவரை தற்காத்துக் கொள்வதற்காக ஒரு குரல் எழுப்பி இருக்கிறார் seeman என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க ஒண்ணும் mahavishnuக்கும் அவருக்கும் தொடர்பு இருக்குன்னு புரிஞ்சுக்க கூடாது. அந்த அளவுக்குலாம் அவருக்கு தொடர்பு இருக்கிறதா, அவர் நித்யானந்தாவோட தொடர்புல இருக்கிற ஆளு. அதனால அவருடைய சீடரா இருக்கிற mahavishnuவோட எல்லாம் தொடர்பு வைத்துக் கொள்ள மாட்டார். அவருக்கு என்ன பயம்னா, நாம பேசியதே இந்த தம்பி பேசிட்டா இந்த தம்பி எல்லாரும் கண்டிக்கிறாங்க, இந்த நேரத்துல அந்த தம்பி பண்ணது தப்புன்னு ப்ரூவ் பண்ணிட்டா நம்ம பேசுனது தப்புன்னு ஆயிரும். அதனால அவருக்கு ஆதரவா குரல் கொடுப்பதை போல நம்முடைய குரலுக்கு ஆபத்தில்லை என்கிற நிலையை உருவாக்கிக்கலாம்னு நினைக்கிறாரு. அடுத்து அவர் தீவிரவாதியான்னு கேட்டா என்ன கேட்க வர்றார் seeman? அவருக்கு வந்து 8 அடுக்கு பாதுகாப்பு கொடுத்து Z+ பாதுகாப்போடு அவரை அழைத்து வந்து விமான நிலையத்திலிருந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துன்றார். ஒரு பொறுக்கி உடலில் இருக்கக்கூடிய குறை என்பது கடந்த ஜென்மத்தில் செய்த பாவங்களினுடைய பொருட்டு வருகிறது என்று சொல்லி இந்த மண்ணுல சார் ஊனமுற்றோர் என்று சொல்லக்கூடாது என்பதற்காகத்தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களை மாற்று திறனாளி என்று சொன்னார். உனக்கு ஒரு திறன் இருக்கும்டா, அந்த திறனுக்கு மாற்றான திறன் அவனுக்கு இருக்குடா, அவன் ஒரு மாற்று திறனாளிடா, அதனால நீ வந்து அவனை பார்த்து ஊனமுற்றோர் என்று கூட சொல்லக்கூடாது என்பதற்காக அப்படிப்பட்ட வார்த்தைகளை அடையாளப்படுத்திய தலைவர்கள் வாழ்ந்த மண் சார் இந்த மண். இன்றைக்கும் நீங்க மாற்றுத்திறனாளின்னு தான் சொல்ல முடியும். ஊனமுற்றோர்னு யாராவது சொல்றாங்களா பாத்தீங்களா? பக்குவம் படைத்தவர்கள் எவரும் பேச முடியாத வார்த்தையை, ஆனா நீ வந்து அதை பொருட்டு அவர் போய் கிளைம் பண்ணாரா?
சங்கர் என்கிற அந்த ஆசிரியர் போய் நான் வந்து மாற்றுத்திறனாளின்னு கிளைம் பண்ணாரா? அந்த அம்மா தான் சொன்னுச்சு. பக்கத்துல இருக்கிற ஒரு டீச்சர் அம்மா சொல்லுது, அவர் வந்து மாற்றுத்திறனாளி. ஓ, மாற்றுத்திறனாளியா இருந்தா நான் மதிக்கிறேங்க மாற்றுத்திறனாளிய, அதற்காக அவர் என்ன கேள்வி கேட்க முடியுமா என்று கேட்கிறார். அந்த கிரெடிட் அவர் கேட்டாரா? சங்கர் என்கிற ஆசிரியர் கேட்டாரா நான் ஒரு மாற்றுத்திறனாளின்னு? எங்கே வருகிறது இந்த மாற்றுத்திறனாளி என்கிற வார்த்தை? அப்போ அவரை மாற்றுத்திறனாளி என்று சொல்லி ஒரு கில்ட் ஃபீலா அவருக்கு உருவாக்கணும். ஐயோ பாவங்க, அவருக்கு கண்ணு தெரியாது, அவர் எதுவும் செய்யாதீங்க. அவர் கேட்ட கருத்துக்கு பதில் சொல்ல முடிந்ததா அந்த அயோக்கியனால்? பதில் சொல்ல முடியவில்லை. மாறாக அவரை இழிவுபடுத்துகிற, உடல் ரீதியாக அவருக்கு இருக்கிற குறையை சொல்லி அதில் வந்து அந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு திமிரான பேச்சு, ஒரு ஆணவமான பேச்சை ஒருவர் பேசி இருக்கிறார். அதற்காக அவரை கைது செய்திருக்கிறார். இப்ப கூட ஒண்ணும் இல்லையே, என்ன செஞ்சிட்டாங்க? காவல் நிலையத்துல என்ன அவர் மேல வந்து கடுமையான நடவடிக்கை எடுத்து அவரை ஜெட்டியோட உட்கார வச்சு அடிச்சு, இந்த மற்ற வழக்குகள் எல்லாம் வழுக்கி விழுந்து கையில காலெல்லாம் கட்டு போடுவாங்களா, அந்த மாதிரி mahavishnuவுக்கு கட்டா போட்டாங்க. தீவிரவாதிகள் மீது நடவடிக்கை எடுக்கிற மாதிரி எடுத்துங்க. தீவிரவாதி இதுக்கு முன்னாடி கைது பண்ணி seeman பார்த்திருக்கிறாரா? seemanுக்கு தெரியுமா தீவிரவாதி எப்படி கைது பண்ணுவாங்கன்னு? இவருக்கு எதுவுமே தெரியாது சார். அவருக்கு இருக்கிற ஆபத்து பயம் எல்லாம் எங்க mahavishnu மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கையை போன்றே நம் மீதும் நடவடிக்கை எடுத்து விடுவார்களோ என்பதற்காக போகிற போக்கில் ஒரு ஆதரவு குரலை எழுப்பி விட்டு போனால் இது நாளைக்கு நமக்கு பயன், சி அப்படின்னு தூக்கி போட்டு போனா என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு பயன்படும்னு நினைப்போம்ல, அந்த மாதிரி அது நாளைக்கு நமக்கும் பயன்படும் என்று ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். அவருக்கு ஒரு பெரிய ஆபத்து வந்து விட்டதாக அவர் உணர்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவல்களை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.